நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் ரேமா டிவி. இது சத்தியத்திற்கு சாட்சி.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். பிரியமானவர்களே, கானான் பயணத்திலே மிக முக்கியமான ஒரு காலகட்டத்துக்குள்ளே ஆண்டவர் நம்மை அழைத்து கொண்டு வருகிறார். ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கையிலே, ஆவிக்குரிய வாழ்க்கையிலே நாம் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டது முதல் பரலோகராஜ்யம் செல்லும் வரை பூமியிலே வாழ்கிற காலத்திலே நமக்கு என்னென்ன காரியங்கள் நடக்கும், என்னென்ன அற்புதங்கள், என்னென்ன அடையாளங்கள், ஆண்டவர் ஒரு மனிதனை எப்படி கிறிஸ்தவ பாதையிலே நடத்துவார் என்று யாத்திராகமத்தின் 40 அதிகாரங்கள் நமக்கு விளக்கமாய் கற்றுத்தருகிறது. அதன்படியே தான் எல்லா கிறிஸ்தவர்களையும் ஆண்டவர் வழி வருகிறார். வேற நூதனமான வழிகள் எல்லாம் கிடையாது. ஒரு பாதை, நானே வழி, நானே சத்தியம், நானே ஜீவன் என்று சொன்ன இயேசு கிறிஸ்து முன்னாடி கடந்து செல்லுகிற அந்த நெருக்கமான இடுக்கமான அந்த பாதை, அது ஒன்றுதான் வழி. வழியாய்த்தான் நாம் நடந்து வர வேண்டும் என்று வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. அதற்கு அடையாளமாகத்தான் யாத்ரா 40 ஆண்டு காலம் இந்த கானான் பயணத்தில் அவர்கள் நடந்து வந்தார். அவர்களை ஆண்டவர் நடத்தி கொண்டே வந்தார். 23ஆம் அதிகாரம் வரும்பொழுது அவர்களுக்கு ஒரு மிக முக்கியமான ஒரு நியமம் கட்டளையிட்டார். யாத்திராகமம் 23ஆம் அதிகாரம் 14வது வசனம் சொல்லுகிறது, வருஷத்தில் 3 தரம் எனக்கு பண்டிகை ஆசரிப்பாயாக. பண்டிகை என்பது ஒவ்வொரு கிறிஸ்தவர்களுடைய வாழ்க்கையிலும் மிக முக்கியமான ஒரு நிகழ்வு. ஆண்டவர் இந்த பண்டிகையிலே பல ஞான அர்த்தங்களை உள்ளடக்கி ஜனங்களை ஒருமுகப்படுத்தவும் ஒற்றுமைப்படுத்தவும் அவர்கள் எல்லா காரியங்களையும் நினைவு கூர்ந்து நன்றி உள்ளவர்களாய் இந்த பூமியிலே எஞ்சிய காலத்தை வாழவும் ஆண்டவர்களுக்கு பண்டிகைகளை உருவாக்கி கொடுத்தார். இதுல முதல் பண்டிகை பஸ்கா பண்டிகை. அதனுடைய தொடர்ச்சியை தான் இந்த வாரம் நாம் பார்க்க போகிறோம். இந்த பஸ்கா பண்டிகை என்பது விடுதலை வாழ்வை குறிக்கிறது. ஒரு மனிதன் பாவ அடிமைத்தனத்திலிருந்து அவன் விடுதலை அடைகிற அந்த நாள் அவனுக்கு ஒரு மகிழ்ச்சியான நாள். அந்த அனுபவத்தை ஒருவராலும் மறக்க முடியாது. அது அத்தனை இனிமை நிறைந்த ஒரு அனுபவம். அதை பண்டிகையாய் கொண்டாடுகிறது.
பண்டிகையாய் கொண்டாடுங்கள். இந்த அளவு தமிழ்நாட்டிலே சகோதரர் மோகன் சி லாசரஸ் அவர்கள் வருடத்துல 2 பிறந்த நாள் கொண்டாடுவார். ஒன்று, அவர் இயல்பாய் இந்த உலகத்திலே பிறந்த அந்த பிறந்த நாளை அவர் கொண்டாடுவார். மற்றொரு பிறந்த நாள் அவரே சொல்லி இருக்கிறார், இயேசு கிறிஸ்துவை அவர் ஏற்றுக்கொண்டு ரட்சிப்பின் அனுபவத்தை பெற்று வெறும் மோகனாய் இருந்தவர் லாசரஸாய் மாறுகிற அந்த நாள், விடுதலையின் நாளை, பிறந்த நாளை கொண்டாடி கொண்டிருக்கிறார். அதை மகிழ்ச்சியாய் கொண்டாடு. அதைத்தான் ஆண்டவர் கொண்டாட சொன்னார் பஸ்கா பண்டிகையா. 1 கொரிந்தியருடைய புத்தகம் 5ஆம் அதிகாரத்திலே 7வது வசனத்தை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். 1 கொரிந்தியர் 5ஆம் அதிகாரம் 7வது வசனம். ஆகையால் நீங்கள் புளிப்பில்லாதவர்களாய் இருக்கிறபடியே புதிதாய் பிசைந்த மாவாய் இருக்கும்படிக்கு பழைய புளித்த மாவை புறம்பே கழித்து போடு. ஏனெனில் நம்முடைய பஸ்காவாகிய கிறிஸ்து நமக்காக பலியிடப்பட்டிருக்கிறார். இயேசு கிறிஸ்து தான் அந்த பஸ்கா. இயேசு கிறிஸ்து தான் அந்த பஸ்கா. அப்ப பஸ்கா பண்டிகை என்றால் இயேசு கிறிஸ்துவை தன்னுடைய சொந்த இரட்சகராய் தன்னுடைய வாழ்வின் அனுபவத்திலே தனிப்பட்ட விதத்திலே ஏற்றுக்கொள்ளும் பொழுது மனிதன் பழைய புளித்த மாவாகிய பழைய பாவ வாழ்க்கையிலிருந்து விடுதலை அடைகிறார். விடுதலையின் பண்டிகை தான் பஸ்கா பண்டிகை. இதை நிழலாட்டமாய் ஓல்ட் டெஸ்டமெண்ட்ல பஸ்கா ஆட்டுக்குட்டியை நீங்கள் அடிக்க வேண்டும். சாயங்காலத்திலே நீங்கள் அதை செய்ய வேண்டும். பாதரட்சியை கால்களிலே தொடுத்தவர்களாய் பயணத்துக்கு புறப்படுகிறவர்களாய் நீங்கள் பிரயாணமாய் புறப்படுகிற எல்லா ஆயத்தத்தோடும் அந்த பஸ்காவை அடித்து வேக வேகமாய் அந்த பஸ்காவை நீங்கள் அனுசரித்து நீங்கள் சாப்பிட்டு ஆயத்தப்பட வேண்டும். ஏனென்றால் நீங்கள் பஸ்காவை அனுசரித்து அந்த பஸ்கா பலியாரை சாப்பிட்டு முடித்த அந்த நேரத்தில் நீங்கள் நடக்க துவங்க வேண்டும். நீங்கள் விடுதலை வாழ்வு, விடுதலை பெற்று விட்டீர்கள். நீங்கள் விடுதலையோடு எகிப்திலிருந்து கானானுக்கு நேராய் நீங்கள் நடந்து வர வேண்டும். வேக வேகமாய் நடக்கணும், ஆயத்தத்தோடு நடக்கணும். ஆண்டவருடைய கட்டளைகள் அல்லது ஆண்டவருடைய இந்த பண்டிகைகள் எல்லாமே அநேக வேத போதனைகளை நமக்கு கற்றுத்தருகிறது.
புதிய ஏற்பாட்டு கால சத்தியத்தில் அன்றைக்கு நிழலாய் இஸ்ரவேலர்கள் ஒரு ஆட்டுக்குட்டியை அடித்து பஸ்கா பலியாய் அதை அடித்து அந்த பலியை உண்டு அவர்கள் விடுதலையோடு வனாந்தரத்தில் நடக்க வந்தார். புதிய ஏற்பாட்டு திருச்சபை பலி செலுத்துதல் எல்லாம் நிறுத்தப்பட்டு ஒரே பலியாய் இயேசு கிறிஸ்து அகில உலகத்தில் உள்ள எல்லா தரப்பு மக்களுக்காக கல்வாரி சிலுவையிலே பலியாய் பஸ்காவாகிய கிறிஸ்து அடிக்கப்பட்டிருக்கிறார். அந்த இயேசு கிறிஸ்துவினுடைய ரத்தத்தின் மேல் பாசம் வைத்தவர்களாய், நம்பிக்கை வைத்தவர்களாய், பற்றுறுதியோடு அந்த இரத்தத்தினால் நமக்கு வருகிற பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை பெற்றுக்கொண்ட நாம் ஒவ்வொருவரும் அடுத்து உடனே பிரயாணத்தை ஆரம்பிக்கிறோம். இந்த பிரயாணத்துக்கு பேர் தான் கானான் பயணம். ஒருவேளை புதிய ஏற்பாட்டில் பரலோக பயணம் என்று கூட நாம் வைத்துக் கொள்ளலாம். அந்த நாளிலிருந்து நாம் ஆண்டவருடைய பாதையிலே நாம் நடந்து வர வேண்டும். இந்த பழைய புளித்த மாவை புறம்பே கழித்து போடுங்கள் என்றாரே, அது என்ன புளித்த மாவு? துர்க்குணம், பொல்லாப்பு, புளித்த மாவு. நம்முடைய பழைய மனிதன், நம்முடைய பழைய வாழ்வு, நம்முடைய பழைய சுபாவங்கள், நம்முடைய கெட்ட எண்ணங்கள் எல்லாவற்றையும் புறம்பே தள்ளிவிட்டு துப்புரவு உண்மை, அதான் புளிப்பில்லாத மாவு, துப்புரவான ஒரு வாழ்க்கை, உள்ளும் புறமும் பரிசுத்தமான ஒரு வாழ்க்கை. உலக வாழ்க்கையிலே உண்மை, உண்மை நிறைந்த ஒரு வாழ்க்கை. 8வது வசனத்தை நான் உங்களுக்காய் வாசிக்கிறேன். 1 கொரிந்தியர் 5ஆம் அதிகாரம் 8வது வசனம். ஆதலால் பழைய புளித்த மாவோடே அல்ல, துர்க்குணம் பொல்லாப்பு என்னும் புளித்த மாவோடும் அல்ல, துப்புரவு உண்மை என்னும் புளிப்பில்லாத அப்பத்தோடே பண்டிகையை ஆசரிக்க கடவோம். பண்டிகையை ஆசரிக்க வருவோம். ஆண்டவருடைய பஸ்காவாகிய இயேசு கிறிஸ்துவினுடைய சிலுவை மரணத்தை நாம் ஏற்றுக்கொண்டு அவருக்கு நம்மை ஒப்பு கொடுத்து விடுதலை பெற்றவர்களாய் இந்த பரிசுத்த பயணத்திலே, இந்த கானான் பயணத்திலே வழிநடக்க துவங்கின ஒவ்வொரு நாள் நம்முடைய உண்மை தன்மை, நம்முடைய துப்புரவு, உள்ளும் புறமும் பரிசுத்தம், இந்த வாழ்வை எப்போதும் நம் ஆண்டவருக்கு அர்ப்பணித்து பண்டிகையை நாம் ஆசரிக்க.
இதுதான் பஸ்கா பண்டிகை. ஆகவேதான் புதிய ஏற்பாட்டில் இயேசுநாதர் சொன்னார், வரும் அளவு என்னை நினைவு கூறும்படி நீங்கள் இந்த காரியத்தை செய்ய வேண்டும். இந்த காரியத்தை, அப்பத்தை வாங்கி புசியுங்கள், திராட்சை ரசத்தை வாங்கி அருந்துங்கள், உங்களுக்காய் பிற்கப்படுகிற என்னுடைய சரீரம், இது உங்களுக்காய் சிந்தப்பட்ட என்னுடைய உடன்படிக்கையின் ரத்தம். பஸ்கா பலி. அதனாலதான் யூதர்கள் ஞாயிற்றுக்கிழமை அந்த அவர்கள் சனிக்கிழமை ஆராதித்தார்கள் என்று சொல்வார்கள். ஏதோ வாரத்துல ஒரு நாள், வாரத்துல ஒரு நாள் அவர்கள் அந்த ஓய்வு நாள் ஆராதனையவே ஓய்வு நாள் பண்டிகை என்றுதான் சொல்வார்கள். இதனால் அன்றைக்கு அவர்கள் பஸ்காவை புசிக்கிறார், அவருடைய மாம்சம் அவருடைய இரத்தத்தை அருந்துகிறார். அதற்காகத்தான் ஆண்டவர் அந்த நியமத்தை, ராப்போஜன நியமத்தை ஏற்படுத்தினார். நான் வரும் அளவும் என்னை நினைவு ஒரு நாளும் நமக்காய் அடிக்கப்பட்ட பஸ்கா, நமக்காய் அடிக்கப்பட்ட இயேசுநாதருடைய பாடு மரணங்களை வருடத்தில் ஏதோ ஒரு 40 நாள் மட்டும் தியானிப்பது. ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய நீங்களும் நான் ஒரு நாள் காலையிலும் நம்ம தியானிக்கணும், ஒவ்வொரு நாள் இரவிலும் தியானிக்கணும். 14ஆம் நூற்றாண்டு, 16ஆம் நூற்றாண்டு, 18ஆம் நூற்றாண்டு, 19ஆம் நூற்றாண்டுகளிலே வாழ்ந்த நம்முடைய பரிசுத்தவான்கள், எழுப்புதல் வீரர்கள் வாழ்க்கை வரலாற்றை பாருங்கள். சொல்லுவார்கள், ஒவ்வொரு நாள் இரவு நாங்கள் படுக்கைக்கு செல்வோம், ஆண்டவருடைய பாடு மரணங்களை தியானிக்கிறோம். ஆண்டவருடைய பாடு மரணங்களை நாங்கள் ஒவ்வொரு நாளும் தியானிக்கிறதுனால் உள்ளம் பரிசுத்தம் அடைகிறது, வாழ்க்கை உண்மையாய் இருக்கிறது, நாங்கள் துப்புரவாய் நடந்து கொள்ளுகிறோம். ஆகவேதான் அவர்களை கர்த்தர் வல்லமையாய் ஆழமான சத்தியம், இயேசு கிறிஸ்துவை சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொண்டு விடுதலை வாழ்விலே நாம் கடந்தோம். இந்த விடுதலை வாழ்வை ஆண்டவர் எனக்கு மாத்திரமல்ல, உங்களுக்கு மாத்திரமல்ல, உலகம் அனைத்திற்கும் இந்த விடுதலை வாழ்வை அவர் ஏற்படுத்தி, மகனே, மகளே, யாராயிருந்தாலும் சரி, யாரும் என்னிடத்திலே வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன், நான் உங்களுக்கு இளைப்பாறு, என்னை நோக்கி பாருங்கள். பிரியமானவர்களே, நமக்காய் அடிக்கப்பட்ட பஸ்காவாகிய இயேசு கிறிஸ்து சொந்த இரட்சகராய் இன்னும் ஏற்றுக்கொள்ளாமல் நீங்கள் இருப்பீர்களா? மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை இழந்து போய் கொண்டிருக்கிறீர்கள். மிகப்பெரிய கௌரவத்தை நீங்கள் இழந்து போய் கொண்டிருக்கிறீர்கள். இயேசு கிறிஸ்து நீங்கள் பாதிக்கப்பட்ட அதே இடத்திலே, நீங்கள் அவமானப்படுத்தப்பட்ட அதே இடத்திலே உங்களை கௌரவப்படுத்த, உங்களை ஆசீர்வாதமாய் நிறுத்துவதற்கு ஆவலாய் காத்திருக்கிறார். பஸ்காவை ஆசரிக்கும்படி கண்களை மூடி ஆண்டவரை ஏற்றுக்கொள்வோம். கன்னத்தில் அவன் ஓங்கி அடிக்க சின்ன பிள்ளை போல் ஏங்கி நின்றார். அந்த பிலாத்தும் கையை கழுவி ஆண்டவரை அனுப்புகின்றார், ஏறுகின்றார். தள்ளாடி தவழ்ந்து களைப்போடே என் இயேசு குருசை சுமந்து என் நேசர் கொல்கதா மலையின் மேல் நடந்தே ஏறுகின்றார். பஸ்காவாகிய இயேசு கிறிஸ்து நமக்காய் பலியானார். அன்பு சகோதரனே, சகோதரி, உனக்காக இயேசு பலியானார். உன் பாவங்களை மன்னிக்கும்படி, உன்னை பாவத்திலிருந்து விடுதலை செய்து பரலோக வாழ்வை உனக்கு தரும்படியாய் உனக்காக இயேசு பலியானார். அந்த பஸ்காவாகிய ஆட்டுக்குட்டியாகிய இயேசு கிறிஸ்துவை நம்பி விசுவாசித்து இப்பொழுதே நீ ஏற்றுக்கொள்வாயானால், என் அன்பு மகனே, மகளே, ஆண்டவர் உங்களுக்கென்று வைத்திருக்கிற மகா பெரிய நன்மைகளையும் மகா பெரிய ஆசீர்வாதங்களையும் கௌரவத்தையும் ஆண்டவர் உங்களுக்கு தந்து உங்களை கனப்படுத்த ஆவலாய் காத்திருக்கிறார். ஆத்தும ஈடேற்றத்திற்காக எந்த பரிகாரம் செய்தாலும் உங்களுடைய குற்ற உணர்வுகளில் இருந்து, உங்கள் பாவங்களில் இருந்து நீங்கள் முழுமையாய் விடுதலை பெற முடியாது. வானத்துக்கு கீழே பூமிக்கு மேலே நீங்கள் ரட்சிக்கப்படும்படிக்கு இயேசு கிறிஸ்துவின் நாமம் அல்லாமல் வேறே பெயர் கட்டளையிடப்படும்.
இயேசு கிறிஸ்துவண்டை வாருங்கள். இங்க இருக்கிற இடங்களிலே கண்களை மூடி இப்பொழுது எங்களோடு சேர்ந்து ஜெபியுங்கள். உங்களை ஆயத்தப்படுத்துங்கள். உங்களுக்காக இயேசு கல்வாரி சிலுவையிலே அடிக்கப்பட்டார், காயப்படுத்தப்பட்டார், முள்முடி சூட்டப்பட்டார். ரத்தம் முழுவதையும் உங்களுக்காய் சொட்டு சொட்டாய் சிந்தி. இயேசு கிறிஸ்துவின் வல்லமைகளை, ஆண்டவருடைய இந்த பாடு மரணத்தை இப்பொழுது நீ விசுவாசித்து நம்பி ஏற்றுக்கொள்வாயானால், என் மகனே, என் மகளே, நீ எங்கே இருந்தாலும் இந்த வினாடியிலே இயேசுவின் பிள்ளையாய் மாறுகிறாய். பஸ்கா பண்டிகை உனக்கு சொந்தமாய் மாறு. மகிழ்ச்சியோடு அவருக்கு நீ ஆராதனை செய். பிள்ளைகள் யாராயிருந்தால், என்னென்ன நெருக்கங்களிலே என்னென்ன கஷ்டங்களிலே அவர்கள் உம்மை நம்பி இப்பொழுது வந்து இரத்தத்தை நம்பி விசுவாசித்து தங்கள் பாவங்களுக்காக நீர் பலியானீர் என்பதை உணரும் விடுதலை செய்கிறது. தேவைகளை சந்திக்கும்படியாய் ஆண்டவரே, அவருடைய தேவைகள் ஒவ்வொன்றும் இப்பொழுது சந்திக்கப்படுவதாக என்று சொல்லி நீங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதி, கனப்படுத்தும், கௌரவமாய் வழிநடத்தும். எங்களை அழைத்து ஆசீர்வதித்து கௌரவமாய் வழிநடத்தி கொண்டிருக்கிறார். எங்களை விட 100 மடங்கு அதிகமாய் உம்முடைய பிள்ளைகளை அழைத்து ஆசீர்வதித்து கௌரவப்படுத்தும். கர்த்தருடைய தேவைகளை சந்தி ஆசீர்வதி. இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அருமை பிதா. ஆமென், ஆமென்.